Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும், மேலும் இப்பூமிசை என்னம் பாலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. தில்லை சிற்றம்பலத்தில் திருநடனம் புரியும் நடராஜ பெருமானை தரிசிக்க உயிருக்கு அமுதாகிய வீட்டின்பம் கிடைக்கும். உடலின் வளமைக்குரிய உணவு கிடைக்கும். பொன் உலகமாகிய தேவர் உலக வாழ்வு கிடைக்கும். இப்பூ உலகில் கண்டு இன்புறுவதற்கரிய திருக்காட்சியை கண்டு தரிசித்தவர்களுக்கு யாவும் கைவரப்பெறும். எம்பெருமானை தரிசித்தவர்களுக்கு மீண்டும் இப்பிறவி வாய்க்குமோ? ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த சிவானந்த லகரியின் பதினைந்தாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். உபேக்ஷா நோச்சேத் கிம் ந ஹரசி பவத்யான விமுகாம் துராஷா பூயிஷ்டாம் விதிலிபிம் அசக்தோ யதி பவான் ஷிரஸ்தத்வைதாத்ரம் ந நகலு சுவ்ருத்தம் பசுபதே கதம் வா நிர்யத்னம் கரணக முகேனைவ லுலிதம். தொடர்வது இப்பாடலின் பொருள். பசுபதே பசுபதியே, உபேக்ஷா நோச்சேத் என்னை காப்பாற்றும் விஷயத்தில் உமக்கு வெறுப்பு இல்லாவிடில், துராஷா பூயிஷ்டாம் கெட்ட ஆசைகள் நிறைந்ததாயும், பவத் தியான விமுகாம் உம்முடைய தியானத்தில் நோக்கமில்லாததாக இருக்கும், விதிலிபிம் கிம்னஹரசி என் தலையில் எழுதப்பட்டுள்ள பிரம்மாவினுடைய எழுத்தை ஏன் உங்களால் போக்க முடியவில்லை? பவான் அசக்தக யதி நீர் சக்தியற்றவர் இல்லையென்றால், சுவ்ருத்தம் ந நக்கலு திடமாய் அமைந்ததும் கிள்ளிவிட முடியாததுமான வைதாத்ரம் தத் சிரக நிர்யத்னம் கதம் வா கரணக முகேனைவ லுலிதம் பிரம்மாவினுடைய அந்த தலையானது ஒரு பாடும் இல்லாமல் எப்படித்தான் கை நகத்தின் நுனியால் கிள்ளப்பட்டது? இப்பாடலின் மூலமாக சிவகிருபையால் விதியை வெல்லலாம் என்று கூறுகிறார்.
பிரம்மா ஒவ்வொரு ஜீவனை சிருஷ்டிக்கும் பொழுதும் அவரவர் முற்பிறவிகளில் செய்த செயல்களுக்கு தக்கவாறு இப்பிறவி போக்கை நிர்ணயித்து அதை அவரவர் தலையில் எழுதிவிடுகிறார் என்னும் நம்பிக்கை இங்கு குறிப்பிடப்படுகிறது. பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்ன பிரமன் மால் தங்கள் தம் பேதைமையாலே பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க அரண் அடிதேடி அரற்றுகின்றாரே என்று திருமந்திரம் கூறுகிறது. பிரம்மா ஹம்ச வடிவத்தில் மேலே பறந்து சென்று பரமசிவனுடைய முடியைத்தான் தரிசித்ததாயும் அதற்கு சாட்சியாக ஒரு தாழம்பூவை தலையிலிருந்து கொணர்ந்ததாக காட்டியதாயும் பிரம்மா கூறியது உண்மையல்லாததால் பரமசிவன் கோபம் கொண்டு பிரம்மாவிற்கு முன்னிருந்த ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்துவிட்டார் என்றும் தாழம்பூ தன்னை பூசிப்பதற்கு உதவாதென்று விலக்கிவிட்டார் என்றும் ஒரு கதை உண்டு. அதுவே இங்கு குறிப்பிடப்படுகிறது. அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படி கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடி கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடி கண்டேன் என்று அயன் பொய்மொழிந்தானே என்று திருமந்திரம் எண்பத்தி எட்டாவது பாடல் கூறுகிறது. இறையருள் கிட்டிவிட்டால் நம் தலையில் பிரம்மா எழுதியது மாறிவிடும். தலையெழுத்தையே ஒரு ஜாதகம் குறிப்பிட்டு காண்பிக்கிறது. ஜாதகத்தில் உள்ள எல்லா தோஷங்களையும் சிவபெருமானின் அருளால் போக்கிவிட முடியும். சிவ கிருபையால் விதியை வெல்லலாம் என்று ஆணித்தரமாக கூறுகிறார். சிவபெருமானின் அருளை பற்றி கூறும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு மகிழ்வோம்.
उपेक्षा नो चेत् किं न, उपेक्षा नो चेत् किं न, हरसि भवद्ध्यान विमुखा, हरसि भवद्ध्यान विमुखा। दुराशा भूयिष्ठा दुराशा भूयिष्ठा विधिलिभिमशक्तो यदि भवान्, विधिलिभिमशक्तो यदि भवान्, शिरस्तत्त्वयि दातुं न, शिरस्तत्त्वयि दातुं न, न खलु सुवृतं पशुपते, न खलु सुवृतं पशुपते, कथं वा निर्यत्नं, कथं वा निर्यत्नं, करनकमुखेनैव लुलितं, करनकमुखेनैव लुलितं,
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் காண இருப்பவர் மூர்க்க நாயனார். மூர்க்க நாயனார் திருவேற்காடு தலத்தில் வேளாளர் குலத்தில் தோன்றியவர். சிவனடியார்களுக்கு அமுது அளித்து வரும் தொண்டு செய்து வந்தார். நாள்தோறும் திருக்கூட்டம் பெருகியதால் இவரது செல்வமெல்லாம் கரைந்தது. பல இடங்களிலும் சூதாட்டம் ஆடி வென்று அதில் கிடைக்கும் பணத்தை தமக்கென்று எடுத்துக்கொள்ளாமல் அவர் அன்னதானம் செய்து வந்தார். தம்மை எதிர்ப்பவர்கள் அனைவரையும் அவர் உடைவாளால் குத்துவார். அதனால் மூர்க்கர் என்ற பெயர் அவருக்கு ஏற்பட்டது. சூதாட்டத்தில் கெட்டிக்காரர் என்பதால் நற்சூதர் என்றும் அழைக்கப்பட்டார். கற்ற சூதன் என்கிறார் சுந்தரர். தினந்தோறும் சிவனடியார்கள் எல்லோரும் உணவு உண்ட பிறகே கடைசி பந்தியில் தானும் அமர்ந்து உண்பார். பல இடங்களிலும் இந்த திருப்பணி செய்து வந்து இறுதியாக கும்பகோணம் அடைந்த மூர்க்க நாயனார் அங்கு முக்தியடைந்தார். சிவானந்த லகரியின் பதினைந்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து மூர்க்க நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.